இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் அரசு வொர்க் ஃப்ரம் ஹோம் வேலை குறித்து புதிய அறிவிப்பு. 14 தொடக்கம் 17 மணித்தியால வேலை நேரத்துக்கு அனுமதி. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மோசடிகள் அதிகரித்து வருவதாக சுவிட்சர்லாந்து போலீசார் பொதுமக்களை எச்சரிப்பு. பாசல் நகரில் வெடிகுண்டு அச்சுறுத்தலால் பரபரப்பு. 33 வயது நபரின் அறிவிப்பால் பதற்றம். சுவிஸ் குழந்தைகளுக்கு பராமரிப்பு திட்டம். 7 வயது குழந்தைகளுக்கு 100 பிராங்கு உதவி. குடும்பங்களின் செலவு குறைவுக்கும் புதிய திட்டம். நிட்ஃபன்ஜிஎல் நடந்த தீ விபத்து குடியிருப்பாளரால் நிகழ்த்தப்பட்டது என போலீசார் உறுதிப்படுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரீகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
சுவிட்சர்லாந்தில் வீட்டிலிருந்த வண்ணம் வேலை செய்யும் திட்டம் ஒன்றிற்கு அரசியல் கட்சிகளிடையே பெரும் ஆதரவு கிடைத்துள்ளது. சுவிஸ் நாடாளுமன்றத்தின் பொருளாதார விவகாரங்கள் மற்றும் வரிகள் கமிட்டி வொர்க் ஃப்ரம் ஹோம் என்னும் வீட்டிலிருந்த வண்ணம் வேலை செய்தல் என்ற திட்டம் ஒன்றை முன்மொழிந்தது. இதில் பணியாளர்கள் 14 முதல் 17 மணி நேரம் வீட்டிலிருந்து வேலை செய்யலாம் என்பது முதலான பல விடயங்கள் அந்த திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த திட்டத்துக்கு பெரும்பாலான அரசியல் கட்சிகள் வரவேற்பை தெரிவித்துள்ளன.
என்றாலும் த சோஷியல் டெமோக்ராட்ஸ் மற்றும் த கிரீன்ஸ் கட்சிகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. அவை வீட்டிலிருந்த வண்ணம் வேலை செய்வோரின் மனநலன் குறித்து கவலை தெரிவித்துள்ளன. மேலும் திட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் கட்சிகளோ தொழிலாளர் சட்டம் இந்த காலத்துடன் ஒத்துவராததாக உள்ளது என்றும், அது பொருளாதாரம் மற்றும் சமுதாயத்தின் மாறும் தேவைகளுக்கேற்ப இல்லை என்றும், இவ்வாறான வொர்க் ஃப்ரம் ஹோம் போன்ற விடயங்களை ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என வாதங்களை முன்வைத்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மோசடிகள் அதிகரித்து வருவதாக சுவிட்சர்லாந்து போலீசார் பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். போலியான மின்னஞ்சல்களை பயன்படுத்தி குறுகிய ஆன்லைன் சர்வேயில் பங்கேற்றால் மிக்ரோஸ் நிறுவனத்திலிருந்து பரிசுப் பொருட்கள் கிடைக்கும் என்று கூறி மோசடிக்காரர்கள் மக்களை சிக்க வைக்க முயற்சிக்கின்றனர். இம்மாதிரியான மின்னஞ்சல்களில் நம்பகமான நிறுவனங்களில் இருந்து அனுப்பப்பட்டதாக தோன்றும் வகையில் குற்றவாளிகள் பல லோகோகள் மற்றும் பாதுகாப்பான தோற்றங்களை பயன்படுத்துகின்றனர். அத்துடன் தவறான வாடிக்கையாளர் கருத்துக்கள் மற்றும் பரிசு பொருட்களுக்கான வாக்குறுதிகள் மூலம் கிரெடிட் கார்டு மற்றும் தனிப்பட்ட தகவல்களை திருட முயல்கின்றனர். பொதுமக்களுக்கு காவல்துறை இதை எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளுமாறு வலியுறுத்துகிறது. மேலும் மின்னஞ்சல்களின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்தாமல் தனிப்பட்ட தகவல்களை பகிராதீர்கள் என்று காவல்துறை வேண்டுகோள் விடுத்துள்ளது. உங்கள் தகவல்கள் ஏமாற்றமாக பகிரப்பட்டிருந்தால் உடனடியாக உங்கள் கிரெடிட் கார்டை முடக்கி வங்கியுடன் தொடர்பு கொள்ளுமாறும் மோசடி குறித்து உடனடியாக போலீசாரிடம் புகாரளிக்குமாறும் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். நேற்றைய தினம் பிற்பகல் பாசெல் நகரின் புர்க்ஃபெல்டர் ஸ்ட்ராச பகுதியில் ஒரு பெரும் போலீஸ் நடவடிக்கை நடைபெற்றது. 33 வயது நபர் ஒருவரின் குழப்பகரமான செயல்களால் இந்த போலீஸ் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் கடினமான வாழ்க்கை சூழ்நிலையில் இருந்ததாகவும் இதனால் சமநிலையான மனநிலையில் இல்லாமல் தனது பையில் வெடிகுண்டு இருப்பதாக கூறி அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்த வெடிகுண்டு நிபுணர்கள் அது உண்மையல்ல என்பதை உறுதி செய்தனர். இந்த சம்பவம் நகர போக்குவரத்திலும் பெரும் இடையூறுகளை ஏற்படுத்தியது. செயின்ட் லூயிஸிற்கும் நகர மையத்திற்கும் இடையிலான டிராம் சேவைகள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு நிறுத்தப்பட்டன. மேலும் சம்பவத்தின் போது கார் போக்குவரத்தும் தற்காலிகமாக முடக்கப்பட்டது. மேலும் சம்பவத்தின் மீது விரிவான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சுவிட்சர்லாந்தில் குழந்தை பராமரிப்பு சேவைகளுக்கான கூட்டாட்சி நிதியுதவி 2026ஆம் ஆண்டில் முடிவடைய உள்ள நிலையில் பெற்றோர்களுக்கு தொடர்ந்து உதவ புதிய தீர்வுகளை அரசியல்வாதிகள் முன்மொழிந்துள்ளனர். புதன்கிழமை மாநில கவுன்சில் ஒரு முக்கியமான திட்டத்தை அங்கீகரித்தது.
8 வயது வரை குழந்தைகளைக் கொண்ட பெற்றோர்கள் குழந்தைகளை பகல் நேர பராமரிப்பு மையங்களில் சேர்த்தால் மத்திய அரசு ஒரு குழந்தைக்கு 100 பிராங்குகள் கொடுப்பனவாக வழங்கும் என இந்த திட்டம் கூறுகிறது. இந்த உதவி தற்போதைய குடும்ப கொடுப்பனவுடன் கூடுதலாக இருக்கும். இதன் முக்கிய நோக்கம் பெற்றோர்கள் வேலைவாய்ப்புகளில் ஈடுபட ஊக்குவிப்பதுடன் குழந்தை பராமரிப்புக்கான செலவுகளை குறைப்பதாகும். 451 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் நிதியை முன்னதாகவே குழந்தை பராமரிப்பு இடங்களுக்காக மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. ஆனால் 2026க்கு பின் இந்த நிதி முறைமையை நிலைநாட்ட கண்டோன்கள் முக்கிய பங்கு வகிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த திட்டம் குடும்பங்களின் நிதிச் சுமையை குறைத்து குழந்தைகளுக்கான மலிவான பராமரிப்பு சேவைகளை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. கிளாரஸ் கண்டோனல் போலீசாரின் தகவல்களின் அடிப்படையில் கடந்த வாரம் நிட்ஃபொரன் ஜிஎல் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்து அதன் குடியிருப்பாளர் தற்கொலைக்காக செய்யப்பட்டதாகவும் பின்னர் அவர் தன்னை தானே சுட்டுக் கொண்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டிலிருந்த 48 வயதான அந்த நபர் தீயை தானே வைத்து தற்கொலை செய்ததாக விசாரணையில் தெரியவந்தது. தீ விபத்துக்குப் பிறகு அவர் காணாமல் போனதாக ஆரம்பத்தில் அறிக்கைகள் வெளியிடப்பட்டன. எனினும் எரிந்த இடிபாடுகளில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட சடலம் அந்த வீட்டின் குடியிருப்பாளரின் என அடையாளம் காணப்பட்டதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். மேலும் போலீஸ் தளபதி மார்கஸ் டென்ஸ்லர் கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்துக்கு அளித்த தகவல்களில் அந்த நபர் வீட்டுக்கு தீ வைத்த பின்னர் உடனடியாக துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டார் என குறிப்பிட்டார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.